இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது முடியறதுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆகஸ்ட் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 9வது மாதமான செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய செப்டம்பர் மாதம் கிரகநிலைகளுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி செப்டம்பர் மாதம் கிரகநிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதன் காரணமாக பல யோகங்கள் வந்து உருவாக போகுது. இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே செப்டம்பர் மாதம் தலையெழுத்து மாறும். பொதுவாகவே கிரகங்கள் ஒரே மாதிரியே இருக்காது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடிய அடிப்படையில் தான் ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்டம் ஆபத்துங்கிறது மாறி மாறி இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரியே எல்லா நாளும் இருக்காது. அதற்கு காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் வலுவான கிரக மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் 3 பலமான யோகங்கள் உருவாக போகுது. அது யாருக்கு என்ன பலனை அளிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கரெக்டாக தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர செப்டம்பர் மாத ராசி பலனை அதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த செப்டம்பர் 2025 குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள் வலுவாக நிகழ்கிறது. அதுலேயும் குறிப்பாக இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால பத்திர ராஜயோகம், புதத்திய யோகம், பஞ்சம மகாபுருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாகுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த மாதிரி யோகங்கள் உண்டாக பல கிரகங்கள் காரணமாக அமைகிறது. செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுது.
அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரகநிலையை மாற்றுகிறார். இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்கள் கொண்டு வருகிறது கிரகங்கள். குறித்த இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள், யோகங்கள் யாருக்கு என்ன பலனை அளிக்கும் என்பதை குறித்து ஒவ்வொரு ராசிக்கு விரிவாக ஷேர் பண்ணப்பட்டுட்டு வருது. அதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு பொது பலனாக என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் தங்களுடைய நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் செப்டம்பர் 13ஆம் நாள் துலாம் ராசியில் செவ்வாய் வந்து குடியேறுறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் 14ஆம் நாள் சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குறாரு. இரண்டு பலமான கிரகங்களுடைய இந்த சேர்க்கையே வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் நாள் கன்னிராசில சூரியன் குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. இதனால் செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசினர் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வர என ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ உங்கள் ராசிக்கு பொது பலனில் என்னங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கலாம் வாங்க. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் உங்கள் ராசினருக்கு ஜாதகத்தில் 8வது வீட்டில் புதத்திய யோகம் மற்றும் பத்திர யோகம் இரண்டுமே உண்டாகிறது. இந்த யோகங்கள் உண்டாகிறதுனால இந்த யோகங்களுடைய பலனாய் நீங்கள் எங்கே செல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படும். அதாவது வெளிநாடு வெளியூரோ உங்களுக்கு எங்கே போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த போகணும்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படும். குறிப்பாக நீங்கள் படிப்புக்காகவோ இல்லை வேலைக்காகவோ உயர்கல்விக்காகவோ வெளிநாடு செல்ல விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு டைம் உங்களுக்கு இப்போ அமையும். மெயினாக புதன் கிரகத்தின் பார்வை உங்கள் ராசிக்காரங்களுக்கு கல்வி வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களை கொண்டு வரும். வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்று சொல்லலாம். பள்ளி கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் சிறந்து விளங்கி நீங்கள் வேலையில் வந்து கண்டிப்பாக வந்துடுவீங்க. அதாவது வேலையில் வந்து நீங்கள் செயல்படுவீங்க. வேலைக்காக உங்களுக்கு ப்ரொமோஷன்லாம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வேலையில் சிறந்து விளங்குவதற்கு உண்டான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வு இந்த மாதிரியில் கூட பங்கெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருமையானது சேர்க்கிற மாதிரி நீங்களே வந்து முன்னாடி வந்து எல்லாத்தையும் பண்ண முடியும். குடும்ப வாழ்க்கையில் புதன் கிரகத்தின் தாக்கம் காணப்படும். அந்த வகையில் குடும்ப உறவுகளோடு போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிட வாய்ப்பும் பெறுவீங்க.
மொத்தத்தில் உங்களுக்கு மனநிறைவோடு இந்த மாதம் செல்லுன்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ பொது பலன்லேயே உங்களுக்கு இப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க டீப்பாக பார்க்கலாம். துலாம் ராசி சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் துலாம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. திட்டங்களை தீட்டுவதில் கெட்டிக்காரரான துலா ராசினருக்கு நீங்கள் அதை செயல்படுத்துவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எதிலும் முன்னேற்றமானது காணப்படும். விரும்பிய பொருட்களை விரும்பியபடி வாங்கி மகிழ்வதற்கு சூழ்நிலையானது அமையும். முக்கிய நபர்களுடைய அறிமுகமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மரியாதை உங்களுக்கு கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக உங்களுக்கு நடந்து முடியும். அதனால் எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும். ஸோ திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியுங்கிறத ஞாபகம் வச்சு செயல்படுங்க. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களோட ராசிக்கு எதிர்பார்த்தபடி இந்த மாதம் சிறப்பாக நடக்கும். பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்கள்லேருந்து விடுபடுவீங்க. உத்தியோகத்தில் நிலை உங்களுக்கு மேம்படும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். இந்த மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் உத்தியோகத்திலையும் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படுற மாதிரி கிரகநிலைகள் சாதகமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருந்த தேவையற்ற குழப்பங்கள் நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு சென்று கலந்து கொள்ள வாய்ப்பு உங்களுக்கு நேரிடும். சிலருக்கெல்லாம் திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே கூட நெருக்கமானது ஏற்படும். பிள்ளைகளால் நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வதற்கு ஈஸியாக உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் விரும்பிய பொருளை வாங்கி மகிழுங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்த தாள்கள் கூட தாமதமாக வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கவனம் தேவை. பொருளாதாரம் உங்களுக்கு உயரும். எதிர்ப்புகள் வந்து விலகும். அப்புறம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அது தீரும். பல வகையான யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறரோடு பழகும்போது நிதானம் தேவை. தொழில் முன்னேற்றமானது காணப்படும். பொருளாதார முன்னேற்றமானது உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் பிடிக்கும். மெயினாக மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த மாதம் சாதகமான பலனும் தரும். அதனால் கல்வி ரீதியாக புதிய முயற்சிகள் எது வேணாலும் எடுக்கலாம். ஸோ துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்ட இந்த செப்டம்பர் மாத ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப செப்டம்பர் மாதம் நடந்து பலன் பெறுங்க. பரிகாரம் இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மனை வணங்கணும். இதனால் எல்லா நலனும் உண்டாகும், எதிர்ப்புகள் நீங்கும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி. அப்புறம் சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6, 7. அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 27, 28. ஸோ முழுமையாக கிரகநிலைகளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.